ரேபிஸ் டாக் எப்படி இருக்கும்னா, ஆக்சுவலி அன்பா, ரொம்ப அன்பா இருக்கிற ரேபிஸ் டாக் கூட கடைசி இது காலத்துல கடைசியா அந்த வெறி ரொம்ப முத்தி போன பிறகு கூட மனுஷங்க கடிக்கிறது வந்து வெரி ஃபியூ இது, if the dog is very loved. Because நான் ஹேண்டில் பண்ணிருக்கேன் ரேபிட் டாக்ஸை. அவ்வளோ அவஸ்தையில இருக்கும்போது கூட அது போய் போய் எதேதோ கடிச்சிட்டு வரும் தவிர நம்மள எப்படியாவது கடிச்சிடணும் நல்லா எதிர்பார்க்காது. அதுக்கு அந்த இது வரும்போதெல்லாம் பாவம் போயிடும். உடனே போயிட்டு போயிட்டு வரும், ரத்தமா ஊத்தும் அவனுக்கு கடிச்சு கடிச்சு, அந்த திங்ஸை கடிச்சு கடிச்சு. மத்த நாய் எது மித்த நாயெல்லாம் கடிக்கும், பிடிச்சி கடிக்கும். ஸோ அப்போ அந்த மற்ற நாய்ங்களுக்கு எல்லாம் வந்து வேக்சின் போடணும் அங்கே, ஓகேவா? ஒரு ரேபிட் டாக் பிடிச்சிட்டு போறாங்க, அங்கே சுத்தி இருக்கிற டாக்ஸ்க்கெல்லாம் ஒருவேளை இது கடிச்சிருச்சான்னு பார்த்துட்டு அங்கே இருக்கிற டாக்ஸ்க்கெல்லாம் ஆன்டி ரேபிஸ் வேக்சின் போடணும்.
ம்.
அது மட்டும் இல்லாம இந்த நாய் யாரையாவது கடிச்சிடுச்சா என்ன, கீறிடுச்சா ஏதாவது கேட்டு அந்த மனுஷங்களுக்கு அங்க இருக்கிறவங்களுக்கு வந்து அவேர்னஸ் கொடுக்கணும். Please go get your vaccine தான்.
ஓகே.
0 ஹவர்ல போட்டு வாங்க முடிஞ்சா. கொஞ்சம் லேட் ஆச்சுனாலும் நெக்ஸ்ட் டே ஆவது கண்டிப்பா போட்டுக்கோங்க. அதை இது முடிச்சிடுங்க, கோர்ஸ் முடிச்சிடுங்க அப்படின்னு சொல்லணும்.